கோயிலில் அதிக எண்ணிக்கையில இந்தியா உள்ளது. மர்மங்களும் இதில் அடங்கும். சில மர்ம கோயில்கள் இதுதான். 1. வீரபத்திரா கோயில். கோயிலின் கூரையை தாங்க 70 தூண்கள் உள்ளது. இருப்பினும் சுவர்ல ஒரு மூலையில இருக்கும் தூண் தரையில நிற்கவில்லை. இந்த மர்ம கோயில் இங்கு தொங்கும் தூணின் பின்னால உள்ள மர்மத்தை தீர்க்க தவறிய பல பொறியாளர்களுக்கு சவால் விடுத்துள்ளது. அது மட்டும் இல்லாம மேலும் கோயில்ல தரையில பெரிய கால் தடம் உள்ளது. அந்த கால் தடம் 3 அடி நீளமா ஒரு ஈரப்பதமான நீர் நிலத்தடியில இருந்து அதை ஈரமாக வைத்திருக்கிறது. 1910ஆம் ஆண்டுல ஒரு பிரிட்டிஷ் பொறியாளர் தொங்கும் தூணின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயன்றார். அவர் தூணின் ஒரு மூலையை தரையில் தொடும்படி செய்தார். ஆனா இது உச்சவரம்பை தவறாக வடிவமைத்து பிரஸ்கோ ஓவியத்தை சிதைத்தது. தூணை மேலே இருந்து தொங்க வைப்பது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. வீரபத்ரா கோயில் ஆந்திர பிரதேசத்தின் அனந்த்பூர் மாவட்டத்தில் உள்ள லபாஷியில அமைந்துள்ளது. இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. வீரபத்திர கோயிலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் நந்தி என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய காளை உள்ளது. இது ஒரு கல் தொகுதியிலிருந்து செதுக்கப்பட்டுள்ளது. அதன் வகை மிகப்பெரியது என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கோவில் கருவறையின் ரகசியம் தெரியுமா? ஆம். தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களின் ரகசியங்கள் என்ன? கர்ப்பகிரக அமைப்பு, அர்ச்சனை அபிஷேக ஆராதனையின் விஞ்ஞான விளக்கம் இதுதான். ஒத்த அதிர்வு கொண்ட காற்று மண்டலம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வினுடைய ஒலிக்கும் பெரும் ஓசை எழுப்ப வல்லது என்பது தெரிந்தது. ஆகம சிற்ப சாஸ்திரங்கள் விக்கிரகத்தின் உயரத்துக்கேற்ப கர்ப்பகிரகத்தின் உள்ளளவை வரை செய்திருக்கிறது. ஓம் என்ற ஒலிக்கு கர்ப்பகிரகத்தில் உள்ள காற்று மண்டலம் ஒத்த அதிர்வு அளிக்கும்படி அதன் உள்ளளவு அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ காற்றின் ஒவ்வொரு மூலக்கூறும் பெரும் வீச்சுடன் ஒத்த அதிர்வு அடைய முடியும். ஆலயத்தின் மூல விக்கிரகத்துக்கு தண்ணீர், எண்ணெய், தேன், பால், தயிர், விபூதி ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்வதன் தத்துவம் இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் மின்கடத்தும் திறன் மாறுபடுகிறது. தயிர், பால், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யும் போது விக்கிரகத்தின் மின்கடத்தும் திறன் அதிகமாகிறது. எண்ணெய், தேன், விபூதி, குங்குமம், பூ ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யும் போது இதன் கடத்தும் திறன் குறைந்தாலும் நிலையாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அபிஷேக பொருட்களான குங்குமம், பால், தயிர், தேன், தண்ணீர் ஆகியவற்றின் pH மதிப்பும் அளவிடப்பட்டுள்ளது. ஒரு திரவத்தின் pH மதிப்பு அதிகரிப்பது அதன் எதிர் மின்னோட்டம், அதாவது நெகட்டிவ் கான்சன்ட்ரேஷன் அதிகரிப்பதையே குறிக்கும். குங்குமம், சந்தனம், மஞ்சள், தண்ணீர் ஆகியவை அதிக pH மதிப்பு கொண்டவை. இவற்றை கொண்டு அபிஷேகம் செய்வதால கர்ப்பகிரகத்தில் உள்ள காற்று மண்டலத்திலும் எதிர் மின்னோட்டங்கள் அதிகரிக்கும். அபிஷேகத்தை தொடர்ந்து தீபாராதனை செய்யும் போது காற்று மண்டலத்தில் ஒரு மின்தேக்கியை வைத்து மின்னோட்டத்தை அளந்தா தீபம் காட்டும் மாறுபாட்டில் மின்னோட்டம் மாறுபடுவது தெரியும். எதிர் மின்னோட்டமும் ஈரப்பதமும் உள்ள காற்று மண்டலம் கர்ப்பகிரகத்துள்ள அமைந்துள்ளது. அந்த காற்று மண்டலத்தில் ஓம் என்ற ஒளியுடன், அதாவது பிரணவ மந்திரம் அர்ச்சனை செய்யும் போது அந்த ஒளி விக்கிரகத்துல பட்டு எதிரொலிக்கிறது. இதனால அந்த காற்று மண்டலத்துல பெரும் அலைவும் முத்ததிர்வும் கிடைக்கிறது. இந்த நிலையில ஏற்படும் காற்று வீச்சு எதிரே உள்ள பக்தர்களின் மேல் படும்போது அவர்களுக்கு உள்வளமும் உடல் வளமும் கிடைக்கிறது. இந்த விஞ்ஞான உண்மையை அன்றே அறிந்திருந்த நமது முன்னோர்கள் இத்தகைய ஆலயங்களை மலைகள் மீதும் கடற்கரையிலும் மூலிகைகள் அடங்கிய சோலைப்பகுதிகளிலும் அருவிக்கரைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் கட்டியிருக்காங்க. இந்த இடங்களில் உள்ள தூய்மையும் உடல்நலமும் கிட்டுகிறது.
இதற்காக தான் 6 கால அபிஷேகங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது. அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் நடத்தப்படுகிறது. இதன் விளைவாக விக்கிரகத்தில் தொடர்ந்து அதிர்வுகள் நிலைத்திருக்கும். ஆலயத்தில் உள்ள கர்ப்பகிரகத்தின் அமைப்பு இதனை சேமித்து பாதுகாக்கும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மூல விக்கிரகம் ஒளி அலைகளின் எதிரொலியை எழுப்பவுள்ள விதத்தில் அமைந்துள்ளது. அடியில பொருத்தப்பட்டுள்ள எந்திரத்தகடு ஆற்றல் சேமிப்புக்கானாவும் காற்று மண்டலம் அந்த சக்தியை ஏற்றிச் செல்லும் முறையிலும் அமைந்துள்ளது. இதன் முழு பலனும் வழிபட்டு வரும் பக்தர்களுக்கு போய் சேர்கிறது. அவர்கள் இவற்றை ஏற்பவர்களாக விளங்குகிறார்கள். கர்ப்பகிரகத்தில் உள்ள காற்று மண்டலத்தில் பிராணவாயு அழுத்தம் அதிகரிக்கிறது. அந்த காற்று மண்டலம் பிராணவாயு கூறுகளை அதிகமாக பெறுவதால பக்தர்களின் உடல்நலம் சீர்பெற உதவும். ஒளியின் திசைவேகம் ஈரப்பதத்துல அதிகமாக இருக்கும். ஆகையால எப்போதும் அபிஷேக நீர்னால ஈரமாகவே உள்ள கர்ப்பகிரகம் இந்த நிலையை ஊக்குவிக்கும் விதமாக அமைந்துள்ளது. ஆலயங்களின் அமைப்பும் அதன் உள்ளமைப்பும் இவ்வாறு வேதாந்தபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாகவும் கணிக்கப்பட்டே அமைந்திருக்கிறது. இதனால மனிதர்களுக்கு உடல்நலமும் உள்வளமும் கிடைக்கிறது. பழங்காலத்து கோயில்கள் எல்லாம் இது 100% உள்ளது. எப்படி என்று கேட்பவர்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறோம். பூமியின் காந்த அலைகள் அதிகமாக வீசப்படும் இடங்கள் தான் இந்த கோயில்களின் சரியான லொகேஷன், சரியான இடங்கள். இது பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலைஸ்தலங்கள் மற்றும் ஆழ்ந்த இடங்கள் தான் இதன் அடையாளம். கோவில்களில் ஒரு அபரிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும். இது north pole, south pole thrust வகை ஆகும். முக்கிய சிலை தான் இந்த மையப்பகுதியில் வீற்றிருக்கும். அதை நாம் கர்ப்பகிரகம் அல்லது மூலஸ்தானம் என கூறுவோம். இந்த மூலஸ்தானம் இருக்கும் இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே அதிகமாக காணப்படும் அந்த காந்தம் மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி. பொதுவாக இந்த மூலஸ்தானம் சுயம்பாக உருவாகும் அல்லது அங்கே கிடைக்கப்பெறும் சிலை அப்புறம்தான் கோயில் உருவாகும். நிறைய கோயில்களின் கீழே, அதுவும் இந்த முக்கியமான கர்ப்பகிரகத்தின் கீழே உள்ள செப்பு தகடுகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அது தானாக கீழே இருக்கும். அந்த எனர்ஜியை அப்படியே பன்மடங்காக்கி வெளியே கொண்டு வரும். அது போக எல்லா மூலத்தனமும் மூன்று சைடு மூடி வாசல் மட்டும்தான் திறந்திருக்கும். அந்த அளவுக்கு கதவுகள் இருக்கும். இது அந்த எனர்ஜியை லீக் செய்யாம ஒரு வழியாக, அதுவும் வாசல்ல இடம் மற்றும் வலதுபுறத்துல இருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும். இது உடனே தெரியாம இருக்கும் ஒரு எனர்ஜி. தொடர்ந்து கோயிலுக்கு செல்லும் ஆட்களுக்கு தெரியும் இது ஒருவித எனர்ஜி அந்த கோயிலில் கிடைக்கும் என்று. அதுபோக கோயிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாக வரும் காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான். அதனால்தான் மூலத்தனத்தை சுற்றும் போது அப்படியே எனர்ஜி சுற்றுப்பாதை கூட சேர்ந்து அப்படியே உங்கள் உடம்புல வந்து சேரும். இந்த காந்தம் மற்றும் ஒருவித பாசிட்டிவ் மின்சார சக்தி நமது உடம்புக்கும் மனதுக்கும் ஏன் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜி கொடுக்குது. மூலஸ்தானத்துல ஒரு விளக்கு கண்டிப்பாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும். அதுபோக அந்த விக்கிரகத்துக்கு பின் ஒரு விளக்கு, அதாவது இப்போது நிறைய கோயில்களில் பல்பு தான் இருக்குது, அதை சுற்றி கண்ணாடி, அது செயற்கை ஒளிவட்டம் வருவதற்கு அல்ல. அந்த எனர்ஜியை அப்படி பவுன்ஸ் செய்யும் ஒரு டெக்னிக்கல் செயல் தான் இது. அதுபோக மந்திரம் சொல்லும் போது மணி அடிக்கும் போதும் அங்கு செயல்படும், அங்கு செய்யப்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மேன்மேலும் கூட்டி ஒரு கலவையாக வரும் ஒரு அபரிதமான எனர்ஜி ஃபேக்டரி தான் மூலஸ்தானம். இவ்வளவு அபிஷேகம், கற்பூர எரிப்பு, தொடர் விளக்கு எரிதல், இதை ஒரு 10க்கு 10 ரூம்ல நீங்கள் செய்து பாருங்க. 2 நாள்ல அந்த இடம் சாக்கடை நாற்றம் எடுக்கும். ஆனா கோயிலில் உள்ள இந்த கர்ப்பகிரகம் மட்டும் எத்தனை வருடம் பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி மற்றும் எண்ணெய், சீயக்காய் போன்ற எவ்வளவு விஷயங்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சாலும் இந்த இடம் நாற்றம் என்ற விஷயம் வரவே வராது. அதுபோக கடைசியில் செய்யும் சொர்ணாபிஷேகம் இந்த எனர்ஜியை ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டே செல்லும். பூக்கள், கர்ப்பகிரகம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதை சேர்த்து அங்க காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு அபரித சுவை மற்றும் அந்த சுவை கோயிலில் உள்ளது போல எங்கும் கிடைக்காது. இதை ஒரு சொட்டு அறிஞ்சினா கூட அதில் உள்ள மகிமை மிக அதிகம். இதை தொடர்ந்து உட்கொண்டவர்களுக்கு இது ஒரு ஆன்டிபயோட்டிக் என்றால் மிக இல்லை. இதை 3 தடவை கொடுக்கும் காரணம், ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க, மீதி 2 சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்க. இன்று 1000 பர்பஸை அமெரிக்காவில் இருந்து வந்தாலும் என் கிராம்பு, துளசி, வேம்பின் ஃபார்முலாவில் தயாரிக்கும் காரணம் கூட இதுதான். இந்த தீர்த்தம் வாய் நாற்றம், பல் சுத்தம் மற்றும் ரத்த சுத்தப்படுத்தும் ஒரு அபரிதமான கலவை தான் இந்த தீர்த்தம். கோவிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த இந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியதில்லை என்பதற்கு இதுதான் காரணம். கோவிலின் அபிஷேகம் முடிந்து வஸ்திரம் சாத்தும் போது மற்றும் மகா தீபார்த்தனை காட்டும் போதுதான் கதவை திறக்கும் காரணம். அந்த சுயம்புக்கு செய்த அபிஷேக எனர்ஜி எல்லாம் மொத்தமாக உருவெடுத்து அப்படியே அந்த ஜோதியுடன் ஒன்று சேர வரும்போது தான் கதவை அல்லது திரையை திறப்பாங்க. அது அப்படியே உங்களுக்கு வந்து சேரும். அதுபோக அந்த அபிஷேக நீரை எல்லோருக்கும் தெளிக்கும் போது உங்கள் உடம்புல ஒரு சிலிர்ப்பு வரும். காரணம் இதுதான். கோயிலுக்கு மேல சட்டை அணிந்து வர வேண்டாம் என கூறுவதற்கும் இதுதான் முக்கிய காரணம். அந்த எனர்ஜி அப்படியே மார்புக்கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம். பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களை போன்று இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த தங்க மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி கொழுப்பை கூட கரைக்கும் சக்தியாக இருப்பது ஒரு கூடுதல் தகவல். மாங்கல்யம், கார்சாவி மற்றும் புது நாய்கள் இவையெல்லாம் இங்க வைத்து எடுத்தா அந்த உலோகங்கள் இதன் எனர்ஜியை அப்படியே பற்றி கொள்ளுமா. இது சில பேனாக்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். முக்கியமாக எவ்வளவு பேர் பல மைல் தூரத்தில் இருந்து பயணம் செய்திருப்பேனோ அந்த சில நொடிகளில் தரிசனம் கிட்டும் போது அந்த உடம்புல ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒருவித நிம்மதியும் ஒரு எனர்ஜி வந்து மிச்சமுள்ள எவ்வளவு பெரிய பிரகாரத்தையும் சுற்றி வரும் எனர்ஜியும் ரீசார்ஜ் பாயிண்ட் தான் இந்த கோயிலின் மூலஸ்தானம். கல்சிலையின் முன் வைத்து எடுக்க இவர்களை என்னவென்று கூறும் அறிவாளிகள் இதன் எனர்ஜி தான் அங்கிருந்து இதில் படும் என்பதுதான் இதன் பிளஸ் பாயிண்ட். அதுபோக கோயிலின் கொடிமரத்துக்கும் இந்த பரிகாரத்துக்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு உண்டென்றால் அது மிகையாகாது. கோயில் இருக்கும் கலசம் சில சமயம் இடியமாக மாற இதுதான் காரணம். கீழிருந்து கிளம்பும் மேக்னெட்டிக் வேவ் மற்றும் இடியின் தாக்கம் தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இடியமாக மாற்றும் திறன் படைத்தது. அதுபோக கோயிலில் இடி தாக்கம் அபாயம் இல்லாமல் போக காரணம் கோயில் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தியாகும். இதுதான் பிற்காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட லைட்னிங் அரஸ்டர். அதுபோக கொடிமரம் இன்னொரு இடிதாங்கி மற்றும் இதுதான் கோயிலின் வெளிப்பிரகாரத்தை காக்கும் இன்னொரு டெக்னிக் ப்ரொடெக்டர். அதுபோக கோயிலின் கதவு என்றுமே மரத்தில் செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஏனென்றால் எவ்வளவு பெரிய ஹை வோல்டேஜாக இருந்தாலும் இடி இறங்கினா கோயிலின் கதவுல உள்ள மணி கண்டிப்பாக அதிர்ந்து ஒருவித ஒளியை ஏற்படுத்தும். இதுவும் ஒரு இயற்கை விஷயம்தான். நல்ல மானிடர் இருவேளை கோயிலுக்கு சென்று வந்தா மனிதன் உடல் மட்டுமல்ல அவனின் மனதும் மூளையும் சுத்தமாகும். சுத்த சுவாதீனம் இல்லாதவர்களையும் கோயிலில் கட்டி போடும் ஒரு விஷயம் இந்த எனர்ஜி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் நியதி.
கோவிலின் மடப்பள்ளியில் கிடைக்கும் புளியோதரை ஆகட்டும், சர்க்கரை பொங்கல் ஆகட்டும், இந்த டேஸ்ட்டை எந்த ஒரு 5 ஸ்டார் கிச்சனிலும் கொடுத்துவிட முடியாது என்பதுதான் நியதி. சில கோயில்களில் 2 அல்லது 4 வாசல் இருக்கும். காரணம், இந்த எனர்ஜி அப்படியே உங்களுடன் வெளியே செல்ல வேண்டும் என்ற மூத்தோர்கள் நமக்கு வகுத்த சூத்திரம் தான் இந்த கோயில் டெக்னாலஜி. சித்தர்கள் காட்டிய உடம்பேனோ ஆலயம். முக்கியமாக சித்தர்கள் கட்டிய கோயிலும் மனிதர்கள் கட்டிய கோயிலும் நம் முன்னோர்கள் இயற்கையை வழிபட்டிருக்கின்றனர். இயற்கையின் தன்மையை உணர்ந்து வென்று சிவத்த கடவுள் தன்மையை அடைந்த மனிதர்களை சித்தர்களை வழிபட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் நமக்கு விட்டு சென்ற கோயில்கள் அனைத்தும் உடம்பே அன்றி வேறொன்றும் இல்லை என்று நாம் உணரவில்லை. ஆகவேதான் நாம் நம் நிம்மதியை தேடி கோயில்களுக்கு செல்கிறோம், தவறில்லை. ஆனால் உணர்ந்து செயல்பட்டால் மிகவும் சிறப்பு. உடம்பில் நன்மையும் தீமையும் சேர்த்து இயற்கை அன்னை படைத்துள்ளார். இந்த உடம்புல தீமை சேர்த்து படைத்ததன் காரணம், நெல்லுக்கு உமி இல்லை என்றால் மீண்டும் முளைக்காது. ஆகவே இந்த தேகத்துல கேட்டையும் ஆக்கத்தையும் சேர்த்து படைத்திருக்கிறார். கேடாகிய உமி நீங்கினா அரிசி மீண்டும் முளைக்காது. புற உடம்பாகிய மும்மல தேகம் நீங்கினா அதே போல கேடான மும்மலம் என்னும் உமி நீங்கினா மலமற்ற ஒளி உடம்பாகிய ஜோதி, ஒளி உடம்பாகிய ஜோதி உடம்பு உண்டாகும். ஜோதி உடம்பு உண்டானா மீண்டும் பிறக்காது. உமி நீங்கினா அரிசி முளைக்காதது போலதான் இது. முக்கியமாக சித்தர்கள் அத்தனை பேரும் ஒரே தன்மையுடையவர்கள் அவர்கள். இவர்கள் ஆசான் அகதீசன் திருவடியை பூஜை செய்தவர்கள் அவர்கள். அகதீசனை பூஜை செய்தான் உடம்பையும் உயிரை பற்றி அறிந்து கொள்ள முடியும். உயிரின் இயக்கமே மூச்சுக்காற்றின் இயக்கமாகும். மூச்சுக்காற்றின் இயக்கமே உயிரின் இயக்கமாகும். மூச்சுக்காற்று நாள் ஒன்றுக்கு 21,600 முறை வந்து போவதாகும். இந்த காற்றை ஞானிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆசான் அகத்தீசன் ஆசியால ரேசகம், பூரகம், கும்பகம் ஆகிய இயக்கத்தை அறிந்து ஆசான் திருவடியை உருகி தியானிக்கின்றனர். என்னதான் மூச்சுக்காற்றை பற்றி அறிந்திருந்தாலும் சுயமுனையில வாசியை செலுத்த முடியாது. அவரவர் பக்குவத்தை அறிந்து வாசியோடு வாசியாக கலந்து வாசி நடத்தி தருவார்.